First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்திற்கு முன்பு ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் ஒரு பிரேக்கிங்காக ஒன்று போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய கார்கள் எல்லாம் ஸ்கிராப்புக்கு போக போகுது, தயாராகிக்கங்க, உங்கள் எல்லாம் காயலாங்கடைக்கு உங்கள் காரெல்லாம் போட வேண்டிய நிலைமை வரப்போகுது அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். ஒரு பரபரப்பாக ஆச்சு அது. அது வந்து நம்ம அந்த பரபரப்பை ஏற்படுத்தவில்லை, ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் வந்து 2021 ஸ்கிராப் பாலிசி அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஒரு பாலிசியை கொண்டு வந்தது. நாடு முழுவதும் 15 வருடங்களுக்கு மேலான டீசல் வாகனங்களை அப்படியே கொண்டு போய் காயலாங்கடையில் தான் போடணும், ரீசேல் பண்ணக்கூடாது, எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு, அதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி பெட்ரோல் வாகனங்களாக இருந்தால் 20 வருடத்தில் அதை தூக்கி காயலாங்கடையில் போட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடையாது, ஆர்டி ஆஃபீஸில் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாலிசியை வகுத்தாங்க. சட்டத்தை கொண்டு வந்து பாலிசியை வகுத்தாங்க. அதான் ஸ்கிராப் பாலிசி அப்படின்னு. எல்லாம் ஸ்கிராப்பில் கொண்டு போடணும். இது வெளிநாடுகளில் ஏற்கனவே இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மன் எல்லா இடத்துல இருக்குது. ஏன்னா அவர்கள்ட்ட பணம் இருக்குது, 15 வருஷம் ஆனவுடனே தூக்கி குப்பையில் போட்டுட்டு அடுத்த காரை வாங்குவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் கார்ப்பரேட் களவாணிகளுடைய அதிமுக்கியமான ஒரு இதுவும் இருக்குது, கேமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் பாட்டுக்கு 40 வருஷம், இப்போ நம்ம ஊர்லலாம் அம்பாசிடர் வச்சுருப்பாங்க, 35-40 வருஷம் கிராமத்தில் ஓட்டிட்டு திரிவாங்க. அது வந்து அவங்க அப்பா சின்ன பிள்ளையில வாங்கினது, இப்போ அவர் சாக போகிறாரு அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் தாத்தா வாங்கினது நான் பேரன் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு 60 வருஷம் 70 வருஷம் வச்சுருக்க காரெல்லாம் இருக்குது நிறையா நம்ம ஊரில் இருந்தது. முதல்ல இந்த அம்பாசிடர் ஃபியட்லாம் இருக்கும்போது இன்னும் ஃபியட் அம்பாசிடர் பழைய 1950 வண்டி 60 வண்டிக்கெலாம் இன்னும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புல்லட்டு பார்த்தீங்கன்னா 50 60 உள்ள புல்லட்டு இன்னும் இருக்குது. நம்ம ரிலேஷன் வச்சுருக்காங்க, நண்பர்கள் வச்சுருக்காங்க. 40 60 வருஷம் 70 வருஷமான வண்டியெல்லாம் பக்காவாக இருக்குது. ஏன்னா ஓடும். அந்த மாதிரியான தரமான ஒரு வாகனங்கள் அந்த காலத்தில் தயாரிக்கப்பட்டது. தற்போதைய பாலிசியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் ஒரு வாகனம் 20 வருஷத்துக்கு மேலே இயங்காது. அது சில கம்பெனி வாகனம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இண்டிகான்னு ஒரு வண்டி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் ஆனால் உலண்டு போயிடும். வச்சிருக்கவனே விற்று போடுவாங்க கொண்டு போய், வேணாம்டா 5-6 வருஷம் 7 வருஷத்தை கூட தாங்காத அளவுக்கு போட்டால் தான் அப்போ தான் நீங்கள் வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் நீங்கள் வாங்குவீங்க அப்படின்றதுனால இன்டர்நேஷ்னல் லெவலில் இதை கொண்டு வரப்பட்டது. இந்தியாவில் மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த புண்ணிய காரியத்தை அவர் எடுத்து செய்யணும்னு முடிவு பண்ணார். ஸோ அந்த வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா, 2021 இந்த ஸ்கிராப் பாலிசி கொண்டு வரப்படுது, புதிய சட்டம் கொண்டு வரப்படுது, ஸ்கிராப் பாலிசி கொண்டு வரப்படுது. சரி, இது என்ன இப்போ பிரச்சனை? நம்ம வண்டி நம்ம ஓட்டிட்டு தானே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்கும் போது தான் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இங்கே பாருங்க வரப்போகுது, தெருவுக்கு போக போகிறீங்க, வண்டியெல்லாம் விட்டு நாசமாகும், எவனும் வண்டியை விலை கொடுத்து வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம அவேர்னஸ்க்காக போன ஏப்ரலில் போட்டோம். நீங்கள் எடுத்து நம்ம ஃபஸ்ட் லைனில் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு அதை போட்டோம்.
ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது கடைசியில் போன 2 மாதத்துக்கு 3 மாதத்திற்கு முன்பு ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். என்ன, அதாவது ஜூலை ஆகஸ்ட்லன்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட்டில் சம்திங் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னா, டெல்லியில் ஒரு நாள் காலையில் எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. டூ வீலர் வேலைக்கு போகிறவங்கலாம் 20 வருஷத்துக்கு மேலே வண்டி வச்சுருந்தவங்க, 25 வருஷத்துக்கு மேலே வண்டி வச்சுருந்தவங்களாம் நம்ம ஊரில் டூ வீலர்லாம் சாதாரணமாக 25 வருஷன்றது ஒரு 20% பேர்னாலும் சாதாரணமாக வச்சுருப்பாங்க. வண்டியை நக்கி நக்கி தொடச்சி வச்சுருப்பாங்க. டேங்கிங்கெலாம் பல பலன்னு இருக்கு. நான் எப்போயா வண்டின்னு பார்த்தா அது வாங்கி ஒரு 25 வருஷம். என்கிட்ட கூட ஒரு வண்டி இருக்குது, ஒரு ஹீரோ ஹோண்டா இருக்குது, 35 வருஷம் ஆச்சு வாங்கினதை அப்படியே கீழே நிறுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா ஸோ அது ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுருக்கோம். அது இப்பயும் ஓடிக்கொண்டுட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பலரும் வந்து ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது காலையில் டெல்லியில் பெட்ரோல் டீசல் போடுறதுக்காக வண்டிக்கு போகிறாங்க. ஒரு நாள் எல்லாமே பெட்ரோல் டீசல் போட முடியாதுன்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்க வண்டி 25 வருஷம் ஆச்சு, டீசல் வண்டி 20 வருஷம் ஆச்சு, ஏன்னா டீசல் வண்டி 15 வருஷம் ஆச்சு, பெட்ரோல் வண்டி 20 வருஷம் ஆச்சு, உங்கள் பைக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு. ஏன்னா 2000 வாங்கின பைக்கு 2025 நிறுத்துறாங்க. 2005 வாங்கின பைக்கை 2025 பெட்ரோல் போட முடியாதுன்றாங்க. ஐயோ என்னையா அநியாயமாக இருக்குது, காலைல வேலைக்கு போகிறேன். அதெல்லாம் கிடையாதுங்க, வண்டி ஆர்சி புக்கை காட்டுங்க, 22 வருஷம் ஆச்சு வண்டி கிடையாதுன்னு ஸ்தம்பிச்சு போச்சு டெல்லியே. பல வாகனங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, போட மாட்டான், பெட்ரோல் பங்க்காரனை அடிக்க போகிறான். இதை தான் நம்ம அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். இது முதல் முறையாக டெல்லியில் வந்துச்சுன்னு போட்ட உடனே நம்ம வியூவர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, அது சொன்ன மாதிரியே நடந்தது. ஏன்னா இந்த சட்டம் போட்டது 2021, அதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்தாங்க, ஒரு 3 வருஷத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன்னு. அதான் மக்கள்கிட்ட இந்த இப்போ பண்ண போகிறோம், இந்த டேட் வந்துருச்சுன்னு மத்திய அரசு எதையுமே சொல்லலை, டெல்லி அரசு எதையுமே சொல்லாதனால மக்கள் குழம்பிட்டாங்க. ஏன்னா இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வண்டி ஓட்ட முடியாது, 1ஆம் தேதியிலேருந்து வண்டி ஓட்ட முடியாதுன்னு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவன் ஏதாவது வட்டி இட்டிக்கு வாங்கி ஏதாவது ஒருத்தரை பிடிச்சி ஒரு புது வண்டியை வாங்கியிருப்பான், இந்த வண்டியை எடைக்கு போட்டுருந்துருப்பான். அதை சொல்லாமல் திடீர்னு ஒரு நாள் காலையில் நிறுத்துறான், இங்கிலீஷ் பேப்பரில் மட்டும் போட்டுட்டு. அப்போ மக்கள்லாம் பதறி போயிட்டாங்க. இப்படி ஒரு 2 நாள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனடியாக பொதுநலவாதிகள் போய் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால தடையை வாங்கியிருக்காங்க. இப்போ இடைக்கால தடையில தான் இருக்குது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே என்னாச்சுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி கார் மார்க்கெட்டே கிராஸ் ஆகி போச்சு. இப்போ நீங்கள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி கார்கள் BMW 3 லட்சம், ஏன்னா இது வந்து மித்த ரோல்ஸ் ராய்ஸ் 10 லட்சம் இப்படின்லாம் வித்துட்டு இருக்காங்க. 10 லட்சம் 20 லட்சம் ரூபாய்க்கு எத்தனை 2 கோடி காரு 10 லட்சத்து 15 லட்சத்துக்கு கிடைக்குது. BMW 1.5 கோடி ரூபா கார் வந்து 15 வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சுட்டு இருக்காங்க, 5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறான். கூவி கூவி விற்கிறான். நம்ம ஆட்கள் போய் அங்கே ஆஃபீஸ் போட்டு லாரியில் கொண்டு வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளாலலாம் சீப் ரேட்டுக்கு அள்ளி தூவி விட்றாங்க. BMW, Benz எல்லாத்தையும் அந்த மாதிரி ஆடி இந்த மாதிரி கார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் டெல்லி கார். இப்போ அந்த நம்பரோட ஓட்டணும். இப்போ இங்கே உள்ள போலீஸுக்கு ஒரு பெரிய வேட்டை. டெல்லின்னு போட்டிருந்தாலே அவன் பிடிச்சி காசு வாங்கிடுவாங்க. எவ்வளோ நாள் நீ ஓட்டுற என்னன்னு ஓட்டலாம். ஒரு மாநில காரை இன்னொரு மாநிலத்தில் ஓட்டலாம், ஆனால் குறுகிய காலத்துக்கு ஓட்ட முடியும். அதுக்கான காரணத்தை சொல்லணும். எதுக்காக நீ இங்கே வந்த? நீங்கள் ஏதோ டூரிஸ்ட்டாக வந்து ஓட்டலாம், இல்லை ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, டிரான்ஸ்ஃபரில் வந்திருக்கீங்க, திருப்பி போயிடுவீங்கன்னா ஓட்டலாம். ஆனால் சும்மா வாங்கி ஓட்டிங்கன்னா போலீஸ் பிடிச்சிடும். ஸோ டெல்லியில் நடந்த நிலைமை தான் நமக்கு வரப்போகுது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நமக்கும் வந்து விட்டது.
நெருங்கிருச்சு இப்போவோ அப்போவோ அப்படின்னு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தமிழக அரசுக்கு நோட் போட்டு விட்ருக்காங்க டெல்லியிலேருந்து. என்ன போட்டிருக்காங்கன்னா, 2021 ஸ்கிராப் பாலிசியை உடனடியாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் முதல் கட்டமாக. ஆனால் ஒரு பாவப்பட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் கட்டமாக அரசு மற்றும் பொதுத்துறை வாகனங்கள், லாரி, பஸ்ஸு, காரு, ஜீப்பு எல்லாத்தையும் உடனே தூக்கி போடுறீங்க அப்படின்னு ஆர்டர் வந்துருச்சு போன வாரம். ஆர்டர் வந்தால் இப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஊரில் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போது எம்ஜிஆர் விட்ட பஸ்ஸெல்லாம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதில் வந்து நீங்கள் அப்போ தான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது ஓடின வண்டி, இப்போ அது அப்போ சடங்குக்கு வாங்கின வண்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எம்ஜிஆர் காலத்தில், அது அப்போ தான் வாங்கி செத்தே போச்சு. ஆனால் அந்த பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்க நீங்கள். போன ஆட்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் கோழி முட்டை போடுற மாதிரி ஒரு லேடி ஓட்டக்குள்ளே விழுந்துச்சு. ஏன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சாஞ்சி உட்காந்துருந்தா ஜன்னலோட வெளியில் விழுந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்த ஆட்சியில். இப்பயும் அதே பஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி இந்த ஆட்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெயிண்ட் கீண்ட் அடித்து வெல்டு கில்டு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இப்படி போயிட்டு இருக்கு. 1400 பேருந்துகள் தமிழ்நாடு இல்லை சாரி சென்னை மண்டலத்தில் மட்டும் 1400 பேருந்துகள் இயங்க முடியாமல் இருக்கு. பழைய இது ஷாப் ஷெட்டில் கிடக்கு சும்மா. அதை சரி பண்ணவும் அரசு எந்த காசும் கொடுக்கல. அதை சரி பண்ணி ஓட்டினாலும் ஆபத்து தான். ஏன்னா இன்ஜினை பொறுத்தளவுக்கு 50 வருஷம் கூட ஒன்றும் ஆகாது. இன்ஜின் அது பாட்டு கிடையாது, சரி பண்ணி சரி பண்ணி ஓட்டலாம். பாடி ஸோ புதுசாக நீங்கள் பாடி கட்டினீங்கன்னா பழைய இன்ஜினுக்கு இழுக்காது. புதுசாக இருக்கும் வண்டி பார்த்தா ரோட்டில் நின்றும் தள்ள வேண்டியதாயிரும். ஸோ இப்படி இப்போ தமிழக அரசு இப்போதைக்கு பழைய வண்டியை பூரா கழிச்சு கட்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த நிறுத்தி வைக்கவே முடியாது, உடனே இடைக்கு ஏலத்துக்கு கொடுத்தே ஆகணும். அது போக ஏகப்பட்ட வண்டி, இந்த டிரான்ஸ்போர்ட் எம்டியோட வண்டியெல்லாம் 25 வருஷம் 30 வருஷமாக ஓடிட்டு இருக்கும். ஸோ இதை பூராத்தையும் அரசு ஸ்கிராப்புக்கு போடணும் அப்படின்றது 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னா எல்லாத்தையும் டீசல் வண்டியை பூரா கழிச்சு கட்டி ஆகணும்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கர்நாடகா, டெல்லி கவர்மெண்ட்டு, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு, சரிங்களா, இந்த அதே மாதிரி குஜராத் கவர்மெண்ட், இந்த 4 கவர்மெண்ட்டும் ஏற்கனவே இந்த ஸ்கிராப் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருச்சு. ஏற்கனவே பண்ணிட்டு கர்நாடகாவில் ஏற்கனவே பண்ணிட்டு எல்லா வண்டியும் தொலைச்சி கட்டிட்டாங்க, எல்லாம் புது வண்டியாக ஆக்கிட்டாங்க கவர்மெண்ட்லேயே. அதை எப்போனா பிஜேபி ஆட்சி எண்டுலேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 2 வருஷமாக ஸ்கிராப்பில் போடப்பட்டிருக்கு, எல்லாமே இல்லை. அதே மாதிரி குஜராத் அவங்க ஊருன்றதுனால முதல்ல ஸ்கிராப் பாலிசி அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி விட்டாங்க. சரியா, 2024 பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் பண்ணிட்டாங்க. ஏன்னா பழைய வண்டி மகாராஷ்டிராவில் ஹைவேல ஓடுச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆயிரும், தூக்கி விட்டாங்க. அதே மாதிரி டெல்லி தலைநகர்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து தமிழ்நாடு. இப்போ என்ன ஆக போகுதுன்னா, பல டீ போர்டு டிரைவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓடுற வரைக்கும் வண்டி ஓடட்டுங்க, அது படுக்கிற வரைக்கும் வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி 18 வருஷம் ஓட்டுறவங்களாம் இருக்காங்க. அவர்கள்லாம் வாயில மண்ணு தான். இனி வண்டியை எடைக்கு போட்டே ஆகணும். அப்போ நீங்கள் இப்படி நிர்பந்தப்படுத்தி விற்கணும்னு போனால் 1 லட்ச ரூபாய்க்குனாலும் போகும்ல, அந்த வண்டி 1 லட்ச ரூபாய்க்கு போகாது, 15,000 ரூபாய்க்கு குறைஞ்சி 15,000 ரூபாய்க்கு மேலே அந்த வண்டி போகாது. அது மாதிரி நம்ம ஊரில் லாரிலாம் பார்த்தீங்கன்னா 40-50 வருஷமாக ஓடிட்டு இருக்கு. ஃபார்கோ லாரிலாம் இன்னும் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா லாரிகள்லாம் 50-60 வருஷம் ஆனாலும் ஓடும். அது கிலோமீட்டர் கணக்கு தான். இன்ஜினை போர், ஏன்னா இரும்பு அது.
போர் பண்ணி போர் பண்ணி போர் பண்ணி ஓட்டுவாங்க 40 வருஷம் 50 வருஷத்துக்கு. இன்னும் மணல் லாரி ஊருக்குள்ளே இருக்க பழைய லாரிலாம் இந்த முன்னாடி நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அது எல்லாமே மாடல் முடிஞ்சு போய் 30 வருஷம் ஆச்சு, அதெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கு. இப்போ அவர்கள்லாம் முடிச்சிடுவாங்க. பழைய பேருந்துகளை வச்சு ஊருக்குள்ளே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, ப்ரைவேட் பேருந்துன்னு சொல்லி. அவர்களுக்கு ஆப்பு 15 வருஷம் ஆச்சுனாலே வண்டியை தூக்கி கடாசிடணும். முதல்ல என்னென்னா டூரிஸ்ட் இது போகும், ஆம்னியா போகும். ஒரு 10 வருஷம் ஓட்டி அடித்து தர தட்டு தட்டி சம்பாதிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதை செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் இப்போ மதுரை விருதுநகர், அருப்புக்கோட்டை விருதுநகர், காரியாபட்டி, திண்டுக்கல், திண்டுக்கல் டு பழனி, பழனி டு ஒட்டன்சத்திரம் இப்படி ஓட்டிகிட்டு இருப்பாங்க ப்ரைவேட் பஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க இளையராஜா பாட்டெலாம் போட்டு. அந்த மாதிரி ஓட்டி அவங்க ஒரு 10 வருஷம் ஓட்டி அதை நாசக்காடுபடுத்தி அதுக்கப்புறம் அதை அவன்கிட்ட விற்றுருவாங்க ஸ்கூலுகளுக்கு. இப்படி தான் கடந்த காலத்தில் இருந்தது. இப்போ எல்லாரும் எடைக்கு போட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. எடைக்கு போட்டே ஆக வேண்டும் அப்படின்ற பாலிசி விரைவில் தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். விரைவில் தமிழ்நாடு அரசு அந்த அறிவிப்பை வெளியிடும். அது இப்போ எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கனால இது சொன்னோம்னா நமக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம் அப்படின்றதுக்காக வேணா இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி போடலாம் தேர்தலுக்கு பிறகு அப்படின்னு. இது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டு விட்டுட்டால் அடுத்து ப்ரைவேட்டாக நீங்கள் வீட்டில் வச்சுருக்க காரும் டீசல் கார் 20 வருஷம் 15 வருஷம், பெட்ரோல் கார் 20 வருஷம் ஆனால் நீங்கள் எடைக்கு போட்டுற வேண்டிதான். நான் போன ஏப்ரலில் பிப்ரவரியில் சொன்னோம், அது இந்த இதில் நடந்திருக்கு. அடுத்த பிப்ரவரிக்குள்ளே நடந்துடும், வந்துருச்சு. இப்போவோ போன்னு இருந்தது லெட்டரே வந்துருச்சு. பார்த்து இருந்துக்குங்க உங்கள் வாகனங்களை. ஏன்னா எலெக்ஷனுக்காக கூட கொஞ்சம் தள்ளி போடலாம். உங்கள் வாகனங்களை ஏற்கனவே நம்ம அதான் சொல்லுவோம், ஏமாந்து போய் கடைசி நேரத்தில் ஐயோ லபோ லிபோன்னு நீங்கள் பாவம் கஷ்டப்பட்டு வாங்கின வாகனத்தை இப்போ தான் டியூ கட்டி முடிச்சிருப்பீங்க. கொஞ்ச நாள் டியூ இல்லாமல் ஓட்டியிருப்பீங்க. அதனால் அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துக்குங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.